சர்க்கரை நோய் இருக்கிறவங்க முதல் முதல்ல உங்களுடைய சர்க்கரை அளவு செக் பண்ணி அது பார்டரை கிராஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா ஃபாஸ்டிங்கில் 100க்கு மேலேயும் பிபி அதாவது சாப்பிட்ட பின்னாடி 140க்கு மேலேயும் பார்த்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பார்டரில் இருக்கீங்க. உணவு கட்டுப்பாடு அவசியங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நம்ம மருந்து வகையில் நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா நாவல் கொட்டை பொடி, நாவல் பழத்தினுடைய கொட்டையை பொடி செஞ்சு அந்த பொடியை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்நீரில் காலையிலையும் இரவுலையும் வந்து நீங்கள் உணவுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அடிக்கடி இரவு நேரத்தில் சிறுநீர் வந்து அதிகமாக வந்து போவாங்க. அதனால் தூக்கமே வந்து டிஸ்டர்ப் ஆகும். அந்த மாதிரி பாலியூரியா அடிக்கடி சிறுநீர் கழிதல் அப்படிங்கிற பிரச்சனை வந்து கண்டிப்பாக குறையும். ஏன்னா இந்த நாவல் கொட்டை பொடிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப துவர்ப்பாக இருக்கும். ஆஸ்ட்ரிஞ்சன் ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடியது எல்லாமே வந்து அதிகமாக வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக யூரின் போகக்கூடிய பிரச்சனைகளை வந்து சரி பண்ணுங்க. ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக நாவல் கொட்டை பொடியை எடுத்துக்கோங்க. இதை ஒரு மண்டலம் நீங்கள் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். தொடர்ச்சியாக வந்து உங்களுடைய சர்க்கரை அளவு அதிகமாச்சு அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சித்த மருத்துவரை அணுகி முறையான மருந்துகளை எடுத்துக்கோங்க. நன்றி மக்களே.